வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் டாப் டுவெண்ட்டி ஃபோர் செய்திகளுடன். செய்திகள் வாசிப்பவர் டிலட்சிகா ரவிச்சந்திரன். தொடர்ந்து செய்திகளை பார்வையிடலாம். உலக வாழ் கிறிஸ்தவர்கள் இன்றைய தினம் உயிர்த்த ஞாயிறு தினத்தை கொண்டாடுகின்றனர். இயேசுவின் துன்பம், மரணம் மற்றும் உயிர்த்தெழுதலை நினைவு கூறும் நாற்பது நாட்கள் தவக்காலத்தில் கிறிஸ்தவர்கள் மத கடமைகளில் ஈடுபட்டிருந்தனர். இந்நிலையில் இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்ததை நினைவு கூறும் முகமாக இன்று உயிர்த்த ஞாயிறு தினத்தை கொண்டாடுகின்றனர். அதற்கமைய கொழும்பு கொட்டாஞ்சேனை புனித லூசியா பேராலயத்தில் பேராயர் கர்தினால் மல்கம் ரஞ்சித் தலைமையில் பிரதான உயிர்ப்பு ஞாயிறு ஆராதனை நேற்றிரவு நடைபெற்றது. அதே நேரம் நாடளாவிய ரீதியில் உள்ள தேவாலயங்களில் நேற்றிரவு விசேட வழிபாடுகள் இடம்பெற்றதுடன் இன்றும் வழிபாடுகள் நடைபெறவுள்ளது. நாட்டின் பல பகுதிகளில் இன்று மாலை அல்லது இரவு வேளைகளில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்ய கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. அந்த பகுதிகளில் ஐம்பது மில்லிமீட்டருக்கும் அதிகமான ஓரளவு பலத்த மழை வீழ்ச்சி பதிவாக கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. சப்ரகமுவ, மத்திய, கிழக்கு மற்றும் ஊவா மாகாணங்களிலும் பொலனறுவை, ஹம்பாந்தோட்டை மாவட்டங்களிலும் மாலை அல்லது இரவு வேளையில் இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். அத்துடன் மேல் மாகாணத்திலும் காலி, மாத்தறை, புத்தளம் மாவட்டங்களிலும் காலை வேளையில் மழை பெய்யக்கூடும். மேலும் மத்திய, சப்ரகமுவ மற்றும் ஊவா மாகாணங்களிலும் அம்பாறை, மட்டக்களப்பு மாவட்டங்களிலும் சில இடங்களில் காலை வேளையில் பனிமூட்டம் நிறைந்து காணப்படும். அதேவேளை இடியுடன் மழை பெய்யும் சந்தர்ப்பங்கள் ஏற்படும். அனர்த்தங்களை குறைப்பதற்கு தேவையான பாதுகாப்பு முன்னாயத்த நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளது. ஆறு ஆண்டுகளுக்கு பிறகும் இன்று வலி அப்படியே உள்ளது. நமது பொறுப்பும் அப்படியே உள்ளது. பாதிக்கப்பட்டவர்களின் குடும்பங்களுடன் கிறிஸ்தவ சமூகத்துடனும் உண்மையையும் நீதியையும் தொடர்ந்து தேடும் அனைத்து குடிமக்களுடனும் நாங்கள் ஒன்றிணைந்து நிற்கின்றோம். ஒரு அரசாங்கமாக நீதி நிலைநாட்டப்படுவதை உறுதி செய்வதற்கான எங்கள் உறுதிப்பாட்டை நாங்கள் மீண்டும் உறுதிப்படுத்துகின்றோம் என உயிர்த்த ஞாயிறு தின வாழ்த்தில் பிரதமர் ஹரிணி அமரசூரிய குறிப்பிட்டுள்ளார். கடவுளின் குமாரனாக கருதப்படும் இயேசு கிறிஸ்து மரணத்தை வென்று உயிர்த்தெழுந்ததை நினைவு கூறும் வகையில் உலகெங்கிலும் உள்ள கிறிஸ்தவர்களைப் போலவே எமது நாட்டில் உள்ள கிறிஸ்தவர்களும் உயிர்த்த ஞாயிறு தினத்தை உற்சாகத்துடன் கொண்டாடுகின்றனர். இயேசு கிறிஸ்து மனித இதயத்தில் உள்ள இருளை அகற்றி புதிய நம்பிக்கையை வழங்கி மனித வாழ்க்கையை மாற்றும் திறனை வெளிப்படுத்தியது இதன் சிறப்பம்சமாக கருதலாம். ஆனால் இரண்டாயிரத்தி பத்தொன்பது ஏப்ரல் இருபத்தி ஓராம் தேதி ஈஸ்டர் தினத்தன்று எமது நாட்டில் கத்தோலிக்க தேவாலயங்கள் மற்றும் சில ஹோட்டல்களை இலக்கு வைத்து நடத்தப்பட்ட அந்த மனிதாபிமானமற்ற தற்கொலை தாக்குதலால் இன்று எமது நாட்டில் கத்தோலிக்க மக்கள் பெரும் துயரத்தில் உள்ளனர். இந்த தாக்குதலுக்கு பிறகு அதை பயன்படுத்தி அரசியல் அதிகாரத்தை பெற்ற சில அரசியல் கட்சிகளும் கீழும் தற்போதைய அரசாங்கத்தின் கீழும் இந்த தாக்குதலின் சூத்திரதாரிகளுக்கு உரிய தண்டனை வழங்க முடியாததால் ஆறு ஆண்டுகள் கடந்தும் இந்த தாக்குதலில் உயிரிழந்த கைகால்களை இழந்த உறவினர்களையும் நண்பர்களையும் இழந்த மக்களுக்கு இன்னும் நீதி கிடைக்கவில்லை என்பது தெரிகின்றது. தேர்தல் காலத்தில் பல்வேறு தரப்பினரும் இவர்கள் இழந்த நீதியை வழங்குவதாக அரசியல் மேடைகளில் சத்தமிட்டாலும் அதிகாரத்தை பெற்ற பிறகு எந்த ஆட்சியாளரும் இவர்களுக்குரிய நீதியை வழங்க விரும்பவில்லை என்பது இன்று தெளிவான உண்மையாகும். எனவே வீண் பேச்சுகளையும் பொய் வாக்குறுதிகளையும் தவிர்த்து இந்த தாக்குதலால் பாதிக்கப்பட்ட அனைத்து தரப்பினருக்கும் நீதி கிடைக்க அனைவரும் செயல்பட வேண்டும். குறுகிய அரசியல் நோக்கங்களையும் பிற்போக்குத்தனமான போக்குகளையும் கடந்த கடந்து அனைவரும் ஒன்றிணைந்த நாடாக அல்லது எதிர்கால பயணத்துக்காக அணிதிரள வேண்டும் என்றும் இறுதியாக அனைவரிடமும் கேட்டுக்கொள்ள விரும்புகின்றேன் என்று மேலும் குறிப்பிட்டுள்ளார் அவரது வாழ்த்து செய்தியில். இயேசுவின் உயிர்ப்பு பெருவிழா நள்ளிரவு திருப்பலி மன்னார் தூய செபஸ்தியார் பேராலயத்தில் நேற்றைய தினம் இரவு பதினொன்று பதினைந்து மணிக்கு இடம்பெற்றது. மன்னார் மறைமாவட்ட ஆயர் பேரருட் கலாநிதி அந்தோணி பிள்ளை ஞானப்பிரகாசம் ஆண்டகை தலைமையில் குருக்கள் இணைந்து திருவிழா திருப்பலியை கூட்டு திருப்பலியாக ஒப்புக் கொடுத்தனர். திருவிழா திருப்பலி இடம்பெற்ற போது ஆலயத்தை சூழ பாதுகாப்புகள் பலப்படுத்தப்பட்டிருந்தது. இதன் போது ஆயிரக்கணக்கான மக்கள் கலந்து கொண்டிருந்தனர். மன்னார் மறை மாவட்டத்தில் உள்ள பல்வேறு ஆலயங்களிலும் நள்ளிரவு திருப்பலி இடம்பெற்றதுடன் தேவாலயங்களுக்கு பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டிருந்தது. இதேபோல இன்று காலையும் திருவிழா திருப்பலி ஆலயங்களில் ஒப்புக் கொடுக்கப்பட்டமையும் குறிப்பிடத்தக்கது. வெளிப்படைத்தன்மை இல்லாத காரணத்தினால் கடந்த பத்து ஆண்டுகளில் இரண்டு அரசாங்கங்களாலும் நாடாளுமன்றத்தில் மேற்கொள்ளப்பட்ட செலவினங்கள் தொடர்பில் கணக்காய்வு நடத்துவதற்கு அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. இது தொடர்பாக அவசர கணக்காய்வு அறிக்கையை சமர்ப்பிக்குமாறு சபாநாயகர் ஜகத் விக்ரம் ரத்னா ஏற்கனவே கணக்காய்வாளர் நாயகத்துக்கு அறிவித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. கடந்த எட்டு மற்றும் ஒன்பதாம் திகதிகளில் நாடாளுமன்றத்தில் செலவின பற்றாக்குறை தொடர்பாக எழுந்த பிரச்சினைகள் காரணமாக சபாநாயகர் திருப்தி அடையாமையினாலும் கடந்த பத்து வருடங்களில் பல தனியார் நிறுவனங்கள் நாடாளுமன்றத்தில் கணக்காய்வை நடத்தி வந்திருந்ததாலும் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக சபாநாயகர் அலுவலகம் தெரிவித்துள்ளது. அதற்கிணங்க நாடாளுமன்றத்தில் தேவையற்ற செலவுகளை குறைப்பதற்கான நடவடிக்கை தற்போது எடுக்கப்பட்டு வருவதாகவும் சபாநாயகர் அலுவலகம் தெரிவித்துள்ளது. இதனிடையில் தற்போது வெற்றிடமாக உள்ள கணக்காய்வாளர் நாயகம் பதவிக்கு பொருத்தமான ஒருவரை நியமிப்பதற்காக அரசியலமைப்பு சபை எதிர்வரும் இருபத்தி இரண்டாம் திகதி கூடவுள்ளது. எதிர்வரும் சில நாட்களில் பொருத்தமான ஒருவரின் பெயரை அரசியலமைப்பு சபைக்கு ஜனாதிபதி முன்வைப்பார் என எதிர்பார்க்கப்படுகின்றது.
தேர்தல் ஆணைக்குழு நாளைய தினம் கூட உள்ளது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மன்னார் பிரதேசத்தில் வெளியிட்ட கருத்தொன்று தொடர்பாக கிடைக்கப்பட்ட முறைப்பாடுகள் குறித்து விசாரணை நடத்துவதற்காக ஆணைக்குழு கூட உள்ளது. ஜனாதிபதி கடந்த நாளொன்றில் மன்னார் பிரதேசத்தில் நடைபெற்ற மக்கள் சந்திப்பொன்றில் கலந்து கொண்டு தேசிய மக்கள் சக்தியின் உள்ளூராட்சி நிறுவனங்களுக்கு விசேடமாக நிதி ஒதுக்கீடு செய்வது குறித்து வெளியிட்ட கருத்து தொடர்பாக தேர்தல் ஆணைக்குழுவுக்கு முறைப்பாடுகள் கிடைத்துள்ளதாக ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. அதன்படி இந்த முறைப்பாடுகளை விசாரிப்பதற்காக ஆணைக்குழு நாளை கூட உள்ளது. எவ்வாறாயினும் தேசிய மக்கள் சக்தியின் கட்டுப்பாட்டில் இல்லாத உள்ளூராட்சி மன்றங்களுக்கான நிதி ஒதுக்கப்படாது என்று தான் ஒருபோதும் கூறவில்லை என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா நேற்றைய தினம் தெரிவித்தார். சித்திரை புத்தாண்டினை சிறப்பிக்கும் முகமாக இலங்கை பாதுகாப்பு படைப்பிரிவின் ஐம்பத்தி ஐந்தாவது காலாட்படையினின் ஏற்பாட்டில் கிளிநொச்சி மாவட்டத்தில் நேற்றைய தினம் கிளிநொச்சி மத்திய கல்லூரி மைதானத்தில் சிறப்பான முறையில் இடம்பெற்றது. இதன் ஆரம்ப நிகழ்வாக நேற்று காலை ஆறு மணியளவில் ஆண் பெண் இருபாலருக்குமான துவிச்சக்கர வண்டி ஓட்டம் மற்றும் மாரத்தான் ஓட்ட போட்டிகள் நடைபெற்றது. இந்த ஆரம்ப விளையாட்டு நிகழ்வினை கிளிநொச்சி மாவட்ட ஐம்பத்தி ஐந்தாவது காலாட்படை பிரிவின் தளபதி மேஜர் ஜெனரல் சம்பத் பெர்னாண்டோ அவர்கள் ஆரம்பித்து வைத்தார். அத்துடன் சித்திரை புத்தாண்டினை சிறப்பிக்கும் வகையில் கிளிநொச்சி மற்றும் யாழ்ப்பாணம் படை முகாம்களின் கட்டளை தளபதி மேஜர் ஜெனரல் மாடத ஜம்பத் கிளிநொச்சி சந்திரசேகர இதனைத் தொடர்ந்து மைதான விளையாட்டு வீரர்களாக வழுக்கு மரம் ஏறுதல், தலையணி சண்டை முதலான பல பாரம்பரிய விளையாட்டுகள் இடம்பெற்றமையும் குறிப்பிடத்தக்கது. தையிட்டி விகாரை விவகாரத்தில் அது கட்டப்பட்ட விதம் சட்டவிரோதம் தான் என்ற நிலைப்பாட்டில் எந்த ஒரு தமிழ் அரசியல் கட்சியிடமும் மாற்று கருத்து இருக்கப் போவதில்லை என சுட்டிக்காட்டிய தமிழ் தேசிய காங்கிரசின் தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், தையிட்டி விகாரையின் கட்டுமானத்துக்கு முக்கிய காரணமாக இருந்தவர்கள் இந்த எம்பிபி என்ற ஜேவிபியினர் தான் என்று சுட்டிக்காட்டியுள்ளார். யாழ்ப்பாணத்தில் நேற்றைய தினம் ஊடக சந்திப்பொன்றை முன்னெடுத்த போது அவர் இவ்வாறு கூறியிருந்தார். அவர் மேலும் கூறுகையில்,
நேற்று ஜேவிபியினுடைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க யாழ்ப்பாணத்துக்கு வருகை தந்து அவர் இங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு வந்து கிட்டு பூங்காவில் ஒரு பேச்சை செய்திருந்தவர். அந்த பேச்சிலே தனக்கு விரும்பின கருத்துக்களை அவர் ஏதோ ஒரு வகையில் வந்து தெரிவிச்சிருந்தும், தேர்தலுக்கு முன்பதாக மக்களுடைய ஆதரவை பெறுவதற்காக எத்தனையோ வாக்குறுதிகள் ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்பதாகவும் பாராளுமன்ற தேர்தலுக்கு முன்பதாகவும் தங்களுடைய தேர்தல் விஞ்ஞாபனத்திலேயும் வந்து எத்தனையோ வாக்குறுதிகளை கொடுத்திருந்தும், விசேஷமாக வந்து தமிழ் அரசியல் கைதிகளுடைய விடுவிப்பு சம்பந்தமாக அனைவரும் விடுவிக்கப்படுவார்கள் என்று வாக்குறுதி வழங்கப்பட்டிருந்தது.
தியாக தீபம் அன்னை பூபதியின் முப்பத்தி ஏழாவது நினைவேந்தல் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி கட்சியினர் நேற்றைய தினம் மட்டக்களப்பு ஆயித்தியமலை பிரதேசத்தில் அன்னையின் திருவுருவ படத்துக்கு சுடரேற்றி இரண்டு நிமிட மௌன அஞ்சலி செலுத்தி உணவு பூர்வமாக அனுஷ்டித்தனர். தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் வவுணத்தீவு பிரதேச சபை வேட்பாளர் செல்வகுமார் தலைமையில் ஆயித்தியமலை பிரதேசத்தில் பிரத்யேகமான இடத்தில் இடம்பெற்ற இந்த நினைவேந்தலில் கட்சியின் தேசிய அமைப்பாளர் தர்மலிங்கம் சுரேஷ், மாவட்ட அமைப்பாளர் குகநாதன், வெல்லாவெளி பிரதேச அமைப்பாளர் குமாரசிங்கம் மற்றும் வவுணத்தீவு பிரதேச சபை தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர்கள், கட்சி ஆதரவாளர்கள் என பலரும் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இந்திய படைகளின் ஆக்கிரமிப்புக்கு எதிராக முப்பத்தி ஒரு நாட்கள் உண்ணா நோன்பிருந்த தாயக விடுதலைக்காக உயிர்நீத்த அன்னை பூபதியின் முப்பத்தி ஏழாவது ஆண்டு நினைவேந்தல் யாழ் பல்கலைக்கழகத்தில் இடம்பெற்றது. யாழ்ப்பாண பல்கலைக்கழக பிரதான வளாகத்தில் நேற்று காலை பதினோரு மணியளவில் நினைவேந்தல் இடம்பெற்றது. இதன்போது அன்னையின் பூபதியின் திருவுருவ படத்திற்கு சுடரேற்றி மலர் தூவி அஞ்சலி செலுத்தப்பட்டது. மேலும் அன்னை பூபதி தொடர்பான நினைவுரையும் இடம்பெற்றது. பல்கலைக்கழக மாணவர்கள் பலரும் நினைவேந்தலில் கலந்து கொண்டு அஞ்சலிகளை செலுத்தியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. காட்டிக் கொடுக்கப்பட்ட கடலும் கைவிடப்பட்ட மக்களும் எனும் தலைப்பிலான நூல் நேற்றைய தினம் யாழ்ப்பாணத்தில் வெளியீடு செய்து வைக்கப்பட்டது. கிராமிய உழைப்பாளர் சங்கம் மற்றும் தேசிய மீனவ ஒத்துழைப்பு இயக்கம் ஆகியவற்றின் ஏற்பாட்டில் மேரியநாயகம் நியூட்டன் எழுதிய குறித்த நூல் வெளியிடப்பட்டது. நிகழ்வின் பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், தேசிய மீனவ ஒத்துழைப்பு இயக்கத்தின் தேசிய அமைப்பாளர் ஹேமன் குமாரா, தேசிய மீனவ ஒத்துழைப்பு இயக்கத்தின் இணைப்பாளர் நா இன்பநாயகன் மற்றும் யாழ் மாவட்ட கடத்தொழில் இணையத்தின் ஊடக பேச்சாளர் ஆ அன்னராசா, முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் செல்வராசா கஜேந்திரன், தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் இளைஞரணி செயலாளர் தீபன் திலீசன் மற்றும் பொதுமக்களின் பலரும் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
அந்த நிலையிலே அந்த இன அழிப்புக்கு பிற்பாடு அந்த பூகோள அரசியலை கையாளுவது எப்படி என்பதை பற்றி நாங்கள் ஆழமாக சிந்தித்து வருகின்றோம்.
அதனுடைய ஒரு முக்கியமான விடயமாகத்தான் தமிழீழ நிலப்பரப்பில் இருக்கக்கூடிய கடற்தொழிலாளர்களுக்கு இல்லாட்டி கடற்தொழிலாளர்கள் முக முகம் கொடுக்கின்ற பிரச்சனைகளும் இருக்கின்றன.
இயேசுவின் உயிர்ப்புக்கு மனுக்குலத்துக்கு ஒரு நம்பிக்கையை வழங்கியுள்ளது. இயேசுவின் உயிர்ப்பு நமக்கு ஆறுதலின் செய்தியை தருகின்றது. அதாவது நமது பாடுகளின் பின்னால் நமக்கு உயிர்ப்பு வெற்றி உண்டு என்பதே அச்செய்தி என மன்னார் மறைமாவட்ட ஆயர் பேரூர் கலாநிதி அந்தோணிப்பிள்ளை ஞானப்பிரகாசம் ஆண்டகை தெரிவித்துள்ளார். மன்னார் மறைமாவட்ட ஆயர் விடுத்துள்ள உயிர்ப்பு பெருவிழா செய்தியில் மேலும் தெரிவிக்கையில்,
எங்களுடைய விசுவாசத்தின் அடிப்படை இந்த உயிர்ப்பே. புனித சின்னப்பர் சொல்லுகின்றார், இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழவில்லை என்றால் எங்களுடைய விசுவாசம் வீண் என்று. ஆகவே எங்களுடைய விசுவாசத்தின் அடிப்படை இந்த உயிர்ப்பே. ஆகவே இந்த உயிர்ப்பை நாங்கள் சிந்திக்கின்ற பொழுது இந்த உயிர்ப்பு எங்களுக்கு தருகின்ற செய்தி ஒரு வெற்றியாகும். நாங்கள் இந்த வாழ்க்கை உலக வாழ்க்கை.
மண்ணின் மீது மனிதனுக்கு ஆசை, மனிதன் மீது மண்ணுக்கு ஆசை, மண் தான் கடைசியில் ஜெயிக்கின்றது, இதை மனம் தான் உணர மறுக்கின்றது என கவிஞர் வைரமுத்து எழுதியுள்ளார். மண் மனிதர்களை வெற்றி கொள்கின்றது என்பது மனிதர்களை பொறுத்தவரையில் உண்மையாக இருக்கலாம், ஆனால் இயேசுவை பொறுத்தவரையில் அது உண்மையில்லை என மன்னார் மறைமாவட்ட குரு முதல்வர் அருட்தந்தை தமிழ்நேசர் அடிகளார் தெரிவித்துள்ளார். அவர் கொடுத்துள்ள ஈஸ்டர் வாழ்த்து செய்தியில் மேலும் குறிப்பிடுகையில்,
ஆனால் அவர்களுடைய சந்தோஷம் நீடிக்கவில்லை. இயேசு சரித்திரம் படைக்க வந்தவர். அவரை நாங்கள் சமாதி கட்டி விட்டோம் என்று நினைத்த யூத தலைவர்களுடைய எண்ணம் நிறைவேறவில்லை. மாறாக சரித்திர நாயகன் இயேசு விசித்திரமாய் உயிர் பெற்று எழுந்தார். ஆம், லட்சியவாதிகளை அழிக்கலாம், ஆனால் அவர்களுடைய லட்சியங்களை அழிக்க முடியாது. சாதாரணமானவர்களுக்கு சாவிலே வாழ்வு முடிவடைகின்றது. ஆனால் லட்சியவாதிகளுக்கு சாவிலும் வாழ்வு தொடர்கின்றது. இயேசுவினுடைய உயிர்ப்பு விழா ஒரு வெற்றியின் விழா. இயேசு.
இயேசு கிறிஸ்துவின் உயிர்ப்பை நினைவு கூறும் ஈஸ்டர் பண்டிகையினை உலக வாழ் கிறிஸ்தவர்கள் நேற்றிரவு இடம்பெற்ற ஈஸ்டர் ஆராதனை வழிபாட்டு திருப்பலியினை தொடர்ந்து நினைவு கூறுகின்றனர். மட்டக்களப்பு மறைமாவட்டத்தின் பிரதான ஈஸ்டர் ஆராதனை வழிபாடு திருப்பலி புனித மரியாள் பேராலயத்தில் நேற்று மாலை ஏழு முப்பது மணிக்கு மட்டக்களப்பு மறைமாவட்ட அப்போஸ்தலிக்க பரிபாலகர் பேரர் தந்தை அன்றன் ரஞ்சித் ஆண்டகை தலைமையில் இடம்பெற்றது. இதன்போது அதிகளவிலான இறைவாசிகள் கலந்து கொண்டதுடன் பலத்த பாதுகாப்புக்கு மத்தியில் ஈஸ்டர் ஆராதனை வழிபாடுகள் இடம்பெற்றமையும் குறிப்பிடத்தக்கது.
சாவகச்சேரி நகரசபைக்கான ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் வேட்பாளர் அறிமுக கூட்டம் நேற்றைய தினம் சாவகச்சேரியில் இடம்பெற்றது. குறித்த கூட்டத்தில் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் தா சித்தார்த்தன், முன்னாள் மாகாண சபை உறுப்பினர் ப கஜதீபன் உள்ளிட்டவர்கள் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
உறுப்பினர்கள் மயூரனும் சரி கிஷோரும் சரி இந்த விடயங்கள் தொடர்பாக உங்களுக்கு விளக்கமான விடயங்களை சொல்லியிருக்கிறார்கள். என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு ஒரு அருமையான ஒரு சந்தர்ப்பம் கிடைத்திருப்பதாகவே நான் பார்க்கிறேன். இருக்கக்கூடிய பலரும் கிஷோர் அந்த ஒவ்வொருத்தரை பற்றியும் சொல்லி கொண்டிருப்பார். அந்த இன்னின்ன ஆட்களை நாங்கள் வேட்பாளராக போட்டிருக்கிறோம், இன்னின்ன தகுதிகளோடு அவர்கள் சமூகத்துக்காக இப்படியாக வேலை செய்திருக்கிறார்கள் என்ற விடயங்களை பற்றி அவர் அதிகமாக சொல்லுவார். எனக்கு ஏற்க ஆரம்பத்திலிருந்து கோகுலனை தெரியும். அவர் ஒரு முன்னாள் ஒரு இந்த இந்த பிரதேசங்களுடைய அந்த நேரங்களில் அந்த கிராம சபை இருந்த பொழுது அதனுடைய கிராம சபை அப்படியா நகர விதா நகர விதாவாக இருந்த மயில்வாகன் அவருடைய பெயர்.
காசாவில் இஸ்ரேல் தொடர்ந்து தாக்குதல் நடத்தி வரும் நிலையில் கடந்த நாற்பத்தி எட்டு மணி நேரத்தில் தொன்னூறு பேர் பலியாகியுள்ளனர். இஸ்ரேல் மற்றும் ஹமாஸ் அமைப்பினரிடையே ஒன்றரை ஆண்டுகளுக்கு மேலாக போர் நீடித்து வருகின்றது. இரு தரப்பினருக்கும் இடையே கடந்த ஜனவரியில் நாற்பத்தி இரண்டு நாட்களுக்கான முதற்கட்ட போர் நிறுத்த ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டது. ஹமாஸ் அதை ஏற்கவில்லை. இதைத் தொடர்ந்து ஹமாஸ் அமைப்பினர் மீது இஸ்ரேல் தொடர்ந்து தாக்குதலை நடத்தி வருகின்றது. அந்த வகையில் கடந்த நாற்பத்தி எட்டு மணி நேரத்தில் மட்டும் காசாவில் இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் பெண்கள், குழந்தைகள் என தொன்னூறு பேர் உயிரிழந்துள்ளதாக காசா சுகாதாரத்துறை அமைச்சரகம் தெரிவித்துள்ளது. மக்கள் தங்கியிருக்கும் பகுதிகளில் இஸ்ரேல் நடத்திய வான்வழி தாக்குதலில் பெண்கள், குழந்தைகள் என பதினைந்து பேர் ஒரே இரவில் கொல்லப்பட்டதாக வைத்தியசாலை ஊழியர்கள் ஒருவர் தெரிவித்துள்ளார். தியாகத்தாய் அன்னை பூபதியினதும் தியாக தீபம் திலீபன் அவர்களினதும் அகிம்சை போராட்டங்களாலும் அதன் பின்னரான ஆயுத போராட்ட காலத்திலும் நிகழ்த்தப்பட்ட உயிர் தியாகங்களின் உந்துதலால் உருப்பெற்ற விடுதலை கனலின் வீரியம் குறைந்துவிட்டதாக எமது மக்களின் விடுதலை தாகத்தை மலினப்படுத்துவோர் மார்பு தட்டி கொண்டாலும் இன விடுதலை என்ற இறுதி இலக்கை அடையும் வரையில் தியாகங்களால் கட்டமைக்கப்பட்ட எங்கள் அறப்போரின் வீரியம் ஒருபோதும் ஓய்வதில்லை என பாராளுமன்ற உறுப்பினர் இலங்கை தமிழரசு கட்சியின் பாராளுமன்ற குழு தலைவருமான சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளார். உலகெங்கிலும் உள்ள பௌத்தர்களால் மிகவும் மதிக்கப்படும் இந்நாட்டின் பௌத்தர்களின் சிகரமான மிகவும் புனிதமான ஸ்ரீ தலதா புனித தந்த தாதுவை உள்ளூர் மற்றும் வெளிநாட்டு மக்கள் தங்கள் கண்களால் காணும் வாய்ப்பை வழங்கும் ஸ்ரீ தலதா வழிபாட்டின் மூன்றாவது நாள் இன்றாகும். அதன்படி புனித தந்த தாது காட்சி இன்று மதியம் பனிரெண்டு முப்பது மணிக்கு தொடங்க திட்டமிட்டுள்ளதுடன் மாலை ஐந்து மணி வரையில் இதை நடத்த தலதா மாளிகையால் அனைத்து ஏற்பாடுகளும் செய்யப்பட்டுள்ளன.
ஸ்ரீதலதா வழிபாடு எதிர்வரும் இருபத்தி ஏழாம் தேதி முதல் பத்து நாட்கள் நடைபெற உள்ளதுடன் அதன் தொடக்க விழா கடந்த பதினெட்டாம் தேதி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் இடம்பெற்றது. முதல் நாளில் இருந்து நாடு முழுவதிலும் ஏராளமான மக்கள் தலதா மாளிகைக்கு சென்று புனித தந்த தாதுவை வழிபட்டு வருவதுடன் அங்கு வரும் பக்தர்களின் தாகத்தை தணிக்க இருபத்தி நான்கு மணி நேரமும் அன்னதானமும் வழங்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. அரசியல் செய்யும் உரிமை மற்றும் கருத்து சுதந்திரம் என்பவற்றை நாங்கள் மதிக்கின்றோம். எனினும் அவற்றை அடிப்படையாக கொண்டு இந்நாட்டில் மீண்டும் இனவாதம் தலை தூக்க ஒருபோதும் இடமளிக்க மாட்டோம் என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா தெரிவித்தார். தேசிய மக்கள் சக்தியின் பிரச்சார கூட்டம் தலவாக்கலையில் நேற்று நடைபெற்றது. இக்கூட்டத்தில் பங்கேற்று உரையாற்றுகையில் ஜனாதிபதி கூறியவை வருமாறு: தேர்தலுக்காக கடந்த காலங்களில் மக்கள் பிரித்தாளப்பட்டனர். வடக்கு தெற்கு மலையகம் என வெவ்வேறாக பிரிந்து வெவ்வேறு கட்சிகளுக்கு வாக்களிக்கும் நிலைமை காணப்பட்டது. ஆனால் கடந்த பொது தேர்தலில் மக்கள் இந்நிலைமையை மாற்றியமைத்தனர். அனைவரும் தேசிய மக்கள் சக்திக்கு பின்னால் திரண்டனர். எனவே அனைத்து மக்களையும் சமமாக நடத்தக்கூடிய அரசாங்கம் என்ற தேவை அவ்வாறானொரு அரசாங்கமே தற்போது ஆட்சியில் உள்ளது. இந்நாட்டில் மீண்டும் இனவாதம் தலை தூக்க இடமளிக்க மாட்டோம். இனவாதத்தை தோற்கடிப்பதற்கு நாட்டில் தற்போதுள்ள சட்டங்கள் போதவில்லை எனில் புதிய சட்டங்களை இயற்றியாவது இனவாத அரசியலை தோற்கடிக்கப்படும். இத்துடன் நமது டாப் டுவெண்டி போர் செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்து இணைந்திருங்கள் வெற்றி டிவியின் யூடியூப் பக்கத்துடன். வணக்கம்.